முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஏரியில் சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணியை பாமக இளைஞரணி தலைவரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் அதிகாரத்தில் இருந்த அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளுமே நீர் மேலாண்மை திட்டங்களை மேம்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டிய அன்புமணி ராமதாஸ், அதன் காரணமாகவே நீருக்காக அண்டை மாநிலங்களுடன் சண்டையிடும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இலவச திட்டங்களுக்காக 68,000 கோடி ரூபாயை செலவு செய்துள்ள தமிழக அரசு முக்கிய நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம், அசிங்கமான ஒரு சூழல். தலைமை செயலாளரை வருமான வரித்துறை சோதனை செய்ததுதான் அசிங்கம், அவமானம் இதெல்லாம். ஆக இவர் என்னுடைய குரு ஜெயலலிதா என்று சொல்வதிலிருந்து இவர் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். பணி இடைநீக்கம் கிடையாது, பணி நீக்கம் செய்ய வேண்டும்.